ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழ் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டேயில் திருக்குறள் சார்ந்து பார்த்தோங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அதிகாரங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 25 அதிகாரங்களும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 18 கீழ்கணக்கு நூல்கள் சார்ந்த முக்கியமான தகவல்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. சரி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? அதுக்கான ஆன்சர் இங்கே பார்க்கலாம் பாருங்க. உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என கூறியவர். பாருங்க, உலகத்தில் வந்து நாகரிகம் முற்றிலும் அழிஞ்சிச்சுப்பா, எதுவுமே இல்லைப்பா அப்படின்னாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மறுபடியும் நாகரிகத்தை என்ன பண்ண முடியும், நம்மளால் புதுப்பிக்க முடியும் என கூறியவர் யார்? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்க பாருங்க, உங்களுக்கு தெரியும், நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. கால்டுவெல் அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அழிந்து விட்டாலும் புதுப்பிச்சிடலாம்னு சொன்னவர் யாருங்க? கால்டுவெல். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஞாபகம் வச்சுங்க. ஸோ காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சோவியத் அறிஞரோட அந்த தால்சுதாய் வழிகாட்டுதலால் தான் நான் என்ன பண்ணேன், திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ திருக்குறளோட மூலத்தை நான் நேரடியாக வாசிக்கணும், தால்சுதாய் வந்து அவ்வளோ பெருமையாக சொல்கிறாரு, அதனால் நான் நேரடியாகவே தமிழ் படிக்க விரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவர் யாருன்னா காந்தியடிகள். அப்போ நேரடியாக தமிழ் பயில தொடங்கினேன் அப்படின்னு சொன்னார்னா காந்தியடிகள். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கியாபே விஸ்வநாதன். ஸோ கியாபே விஸ்வநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருக்குறள் அப்படின்னு ஒன்று திருவள்ளுவர்னு தோன்றாயிருக்க விட்டால் தமிழன் என்று ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிஞ்சிருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் ஒரு தமிழ்னு ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கே விஸ்வநாதன் சொல்லியிருப்பாருங்க. அப்போ திருவள்ளுவர் தோன்றினால்தான் தமிழன் ஒரு இனக்கத்தா தோன்ற சொல்கிறாரு, திருக்குறள் தோன்றதால் தான் தமிழ்னு ஒரு மொழி இருப்பதாக உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறாருங்க. அப்போ இந்த தோன்றிராவிட்டால் தோன்றிராவிட்டால் வந்தால் கியாபே விஸ்வநாதன். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, திருவிக்கா. திருவிக்கா என்ன சொல்றாருன்னா, திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ மண்பதைக்கு உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னார்னா அது வந்து திருக்குறள். ஓகேங்களா? அப்போ 4 கேள்விகள் இதை நம்ம பார்த்துருக்கோம். பாருங்க, தமிழ் மூலத்தை படிக்க நேரடியாக தமிழ் கடிக்க கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னால் காந்தியடிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா தோன்றிராவிட்டால் தோன்றாவிட்டால்னு சொன்னால் கியா விஸ்வநாதன். ஸோ இது கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் போதும் புதுப்பிச்சலாம்னு சொன்னது கால்டுவெல். இது என்னதுங்க, உலகுக்கு மண்பதைக்கு உலகுக்கு பொது அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா. சரிங்களா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் கால்டுவெல். ஓகே, நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் எது? ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் பார்க்கலாங்களா? நாலடியார் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 18 கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தாங்க அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சமண முனிவர் பலரால் இயற்றப்பட்ட நூல் தான். ஸோ நாலடியார் தான் 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு தொகை நூல். அடுத்து பாருங்கள், கார் 40உடன் தொடர்பற்றது எது? ஸோ கார் 40உடன் இருக்கக்கூடிய கூற்றுகளில் தொடர்பற்றது எதுன்னு பாருங்கள். 18 கீழ்கணக்கு நூல்களில் மிகச்சிறிய அகநூல், காலத்தால் பெயர் பெற்றது, குறளின் சாரம் என அழைக்கப்படுகிறது, நாடக பாங்கில் எழுதப்பட்ட நூல். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். சூப்பர். இன்னொரு ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சிங்க, குறளின் சாரம் என அழைக்கப்படுகிறது தவறுங்க. ஏன்னா குறளின் சாரம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னா 40. ஸோ இன்னா 40 தான் குறளின் சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது 18 கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய அகநூல் அப்படின்னு கேட்டாலும் கார் 40 தான். காலத்தால் பெயர் பெற்றது அப்படின்னு கேட்டாலும் கார் 40 தான். நாடக பாங்கில் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டாலும் கார் 40 தாங்க. ஒரு திணையை மட்டும் பாடுவது அப்படின்னு கேட்டாலும் கார் 40 தான். ஓகேங்களா? அப்போ அதுதான் வந்து கார் 40. குறளின் சாரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இன்னா 40. அடுத்து திருக்குறள் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் எது? பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருக்குறள் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போது 18 கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய ஒரே தொகை நூல்னு கேட்டாலும் நாலடியார் தான். திருக்குறள் விளக்கம் அப்படின்ற சிறப்பு பெயர் பெற்ற நூலும் நாலடியார் தான். ஓகேங்களா? ஸோ நாலடியாரோட சிறப்பு பெயர்கள் நம்மளுக்கு தெரியும். நாலடி 400, வேளாண் வேதம், திருக்குறள் விளக்கம், குட்டி திருக்குறள், இது எல்லாமே நாலடியாரின் சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாணவ பருவத்திற்கேற்ற அறங்களை அதிகமாக கூறும் நூல் எது? ஸோ மாணவ பருவத்திற்கேற்ற அறங்களை அதிகமாக கூறும் நூல் எது? ஸோ மாணவ பருவத்தில் வந்து என்னென்ன அறங்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவ பருவத்துக்கான அந்த அறங்களை வந்து அதிகமாக வந்து சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நான்மணிக்கடிகை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மாணவர் பருவத்திற்கேற்ற அந்த அறங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுத்துக்கூறக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. அடுத்து பாருங்க, உலக வசனம். உலக வசனம் என அழைக்கப்படுவது எது? உலக வசனம் என அழைக்கப்படுவது எது? உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். கெஸ் பண்ணுங்கள், ஆன்சர் போட்டு பாருங்கள், எவ்வளோ மார்க்குன்னு சொல்லுங்கள், எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு பாருங்கள். ஓகேங்களா? உலக வசனம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் எதுங்க? பழமொழி 400. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பழமொழி 400 தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக வசனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா?
ஸோ பழமொழி நானூறோட சிறப்பு பெயர்கள் நம்மளுக்கு தெரியும். மூதுரை, முதுசொல், மூதுரை, முதுசொல், உலக வசனம், மூதுரை, முதுசொல், உலக வசனம், தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடி. தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடின்னு கேட்டாலும் அதுவும் பழமொழி நானூறு தான். ஓகேங்களா? அப்போ மூதுரை, முதுசொல், உலக வசனம், தற்கால நாட்டுப்புற இலக்கியத்தின் முன்னோடி, இதெல்லாமே பழமொழி நானூறை குறிக்கக்கூடியது. அடுத்து அறவுரக்கோவை, இது ரொம்ப முக்கியங்க. அறவுரக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ, முதுமொழி காஞ்சி. ஸோ முதுமொழி காஞ்சி தான் எப்படி அழைக்கப்படுகிறது? அறவுரைக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுதுங்க. அப்போ அறவுரைக்கோவை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அடுத்து பாருங்க, ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். பிற்கால பரணி இலக்கியத்தின் முன்னோடி. ஸோ பிற்கால பரணி இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? பிற்கால பரணி இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? களவழி 40. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ களவழி 40 தான் பிற்கால பரணி இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுதுங்க. அப்போ பிற்கால பரணி இலக்கியத்தின் முன்னோடின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா களவழி 40. அடுத்த எட்டாவது கொஸ்டின் பாருங்க. சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழன் செங்கானனுக்கும் இடையே நடந்த போரை பற்றி கூறும் நூல் எது? பாருங்க, சேர மன்னன் கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழ மன்னன் செங்கானனுக்கும் இடையே போர் நடைபெற்றதை பற்றி தெளிவாக கூறக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. ஆன்சர் நீங்கள் போட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ ஆன்சர் போட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதுவும் களவழி 40 தாங்க. அப்போது சேர மன்னனோட கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழ மன்னன் செங்கானனுக்கும் இடையே நடந்த போரை பற்றி சொல்லக்கூடிய நூல் களவழி 40. அடுத்து உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறும் நூல் எது? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறும் நூல் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கலை, ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வாசித்தா ஸோ கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். நீங்களால் ஆப்ஷன் பார்த்து நீங்களே ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறக்கூடிய நூலாக சொல்லப்படுவது பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. அடுத்து முல்லைத்திணையை முதலாக வைத்து பாடும் நூல் எது? பாருங்கள், 18 கீழ்கணக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்கள் தான். 18 கீழ்கணக்கு நூல்களில் முல்லைத்திணையை முதலாக வைத்து பாடப்படக்கூடிய நூல் எது?
சூப்பர், என்ன ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க? ஐந்திணை 50, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஐந்திணை 50 தான் முல்லைத்திணையை முதலாக வைத்து பாடப்படக்கூடியது. ஸோ முல்லைத்திணையை முதலாக வைத்து பாடப்படக்கூடிய அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ஐந்திணை 50. ஸோ பாருங்கள், இந்த வீடியோக்கான கேள்வி உங்களுக்கு, போரில் நட்டதை பற்றி கூறும் 17 கீழ்கணக்கு நூல் எது? ஸோ போரில் அப்போ இறந்தவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நடுகல் வச்சுருக்காங்க. அப்படி நடுகல் வைத்த செய்திகளை பற்றி கூறக்கூடிய அந்த 18 கீழ்கணக்கு நூல் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், நான்மணிக்கடிகை, களவழி 40, முதுமொழி காஞ்சி, ஐந்திணை 50. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. உங்களோட மார்க் எவ்வளோ, 10க்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் இன்னும் தமிழில் எங்கன்னா தப்பு பண்ணுறீங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ண முடியும், ரிவிஷன் நல்லா வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்னு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுக்க எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys.